திருச்சிற்றம்பலம். நற்றுணை திருப்பதிகங்களில் அடுத்த பதிகமாக நமக்கு வரக்கூடிய எல்லா இடர்களையும் நீக்குவதற்கு உறுதுணையாக இருக்கும் பதிகம். எடுத்த காரியங்கள் தடையின்றி நடக்கவும், வீண் பழி அவமானங்களிலிருந்து விடுபடவும், எளிதில் இறையருள் கிடைக்கவும் ஓத வேண்டிய திருப்பதிகம் நமது திருஞான சம்பந்த பெருமான் திருநெடுங்களம் என்ற தலத்தில் அருளி செய்த மறையுடையாய் தோலுடையாய் என்ற திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.
அடுத்து திருஞான சம்பந்தமூர்த்தி அருளியது திருநெடுங்களத்தில் பாடப்பட்ட பதிகம். பண் பழந்தக்க ராகம், ராகம் சுத்த சேவேரி, தாளம் திருகுடை. மறையுடையாய் தோலுடையாய் வார்சடை மேல் வளரும் மறையுடையாய் தோலுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞகனே என்றுன்னை பேசினல்லால் பிறையுடையாய் பிஞகனே என்றுன்னை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயல் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயல் நிறையுடையார் இடர் களையாய் நெடுங்களம் மேயவனே. நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. ஏ ஏ. கனைத்தெழுந்த விண்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாமிடத்தில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தகத்தோர் பாடலாடல் பேணி இராப்பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நின்னடியே வழிபடுவான் நிமலா நினைக்கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்று அடற்கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாளும் பூவொடு நீர் சுமக்கும் நின் அடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. ஏ. மலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர் பால் மகிழ்ந்தாய் அலை புரிந்த கங்கை தங்கோ அவில் சடை ஆரூரா தலை புரிந்த பலிமகிழ்வாய் தலைவனின் தாழ் நிழற்கு நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. ஏ. பாங்கி நல்லார் படிமம் ஜீவார் பாரிடமும் பலிசேர் தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவனின் தாழ் நிழற்கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. ஏ விருத்தனாகி பாலனாகி வேதமோ நான் உணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமழ் சடைமேற் கரந்தாய். அருத்தனாய ஆதிதேவன் அடியிணையே பரவும் நிறுத்தல் கீதல் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. கூறு கொண்டாய் மூன்று முன்றாக் கூட்டிவோர் வெங்கணையால் மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடிமேல். ஏறு கொண்டாய் சாந்தமீதென்று எம்பெருமானணிந்த நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. ஏ குன்றினுச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை அந்தி நின்ற அரக்கர்கோனை அருவரைக்கு அடர்த்தாய் என்று நல்லவாய் மொழியால் ஏத்தி இராப்பகலும் நின்று நெய்வாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. வேழவெண்கும் பொசித்தமாலும் விளங்கிய நான் முகனும் சூழ எங்கும் நேட ஆங்கோர் சோதியுளாகி நின்றாய். கேழல் வெண்கும் பணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியில் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. வெஞ்சொல் தஞ்சொலாக்கி நின்ற வேடமிலாச்சமனும் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவமொன்று அறியார். துஞ்சலில்லா வாய் மொழியால் தோத்திரம் நின்னடியே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
நீடவல்ல வாசடையான் மேய நெடுங்களத்தை நீடவல்ல வாசடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சிரபுரக்கோ நலத்தால் சேடர் வாழும் மாமருகில் சிரபுரக்கோ நலத்தால் நாடவல்ல பனுவல் மாலை ஞான பல்டன் சொன்ன நாடவல்ல பனுவல் மாலை ஞான பல்டன் சொன்ன பாடல் பத்தும் பாட வல்ல பாவம் பறையுமே. பாடல் பத்தும் பாட வல்ல பாவம் பறையுமே. ஏ திருச்சிற்றம்பலம்.